அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் இரண்டு நீதிமான்கள் பெருகினால் ஜனங்கள் மகிழ்வார்கள் துன்மார்க்கர் ஆளும்போதோ போதோ ஜல் தவிப்பார்கள் மூன்று ஞானத்தில் பிரியப்படுகிறவன் தன் தகப்பனை மகிழ பண்ணுகிறான் வேசிகளோடைய தொந்திப்பானவனோ ஆஸ்தியை அழிக்கிறான் வசனம் நான்கு நியாயத்தினால் ராஜா தேசத்தை நிலைநிறுத்துகிறான் பரிதான பிரியனோ அதை கவிழ்க்கிறான் ஐந்து பிறனை முகஸ்துதி செய்கிறவன் அவன் நாள்களுக்கு வலையை விரிக்கிறான் ஆறு துஷ்டனுடைய துரோகத்திலே கண்ணி இருக்கிறது நீதிமானோ பாடி மகிழ்கிறான் ஏழு நீதிமான் ஏழைகளின் நியாயத்தை கவனித்தருகிறான் துன்மார்க்கனோ அதை அறிய விரும்பான் எட்டு பரியாசக்காரர் பட்டணத்தில் தீக்குளித்து விடுகிறார்கள் ஞானிகளோ குரோதத்தை விளக்குகிறார்கள் ஒன்பது ஞானி மூடனுடன் வழக்காடுகையில் சினந்தாலும் சிரித்தம் அமைதியில்லை பத்து இரத்த பிரியர் உத்தமனை பகைக்கிறார்கள் செம்மையானவர்களோ அவனுடைய பிராணனை காப்பாற்றுகிறார்கள் பதினொன்று மூடன் தன் உள்ளத்தையெல்லாம் வெளிப்படுத்துகிறான் ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான் பனிரெண்டு அதிபதியானவன் பொய்களுக்கு செவி கொடுத்தால் அவன் ஊழியக்காரர் யாவரும் துன்மார்க்கராவார்கள் வசனம் பதிமூன்று தரித்திரனும் கொடுமைக்காரனும் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள் அவ்விருவருடைய கண்களுக்கும் கர்த்தர் வெளிச்சம் கொடுக்கிறார் பதினான்கு ஏழைகளுடைய நியாயத்தை உண்மையாய் விசாரிக்கிற ராஜாவின் சிங்காசனம் என்றும் நிலை பெற்றிருக்கும் பதினைந்து பிறம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும் தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான் பதினாறு துன்மார்க்கர் பெருகினால் பாவமும் பெருகும் நீதிமான்களோ அவர்கள் விழுவதை காண்பார்கள் பதினேழு உன் மகனை சிக்ஷை செய் அவன் உனக்கு ஆறுதல் செய்வான் உன் ஆத்மாவுக்கு ஆனந்தத்தையும் உண்டாக்குவான் பதினெட்டு தீர்க்க தரிசனம் இடத்தில் ஜனங்கள் சீர்கட்டு போவார்கள் வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான் பத்தொன்பது அடிமையானவன் வார்த்தைகளினாலே அடங்கான் அவைகளை அவன் அறிந்தாலும் உத்தரவு கொடான் இருபது தன் வார்த்தைகளில் பதறுகிற மனுஷனை கண்டாயானால் அவனை நம்புவதை பார்க்கிலும் மூடனை நம்பலாம் இருபத்தி ஒன்று ஒருவன் தன் அடிமையை சிறு பிராயம் முதல் இலக்காரமாக வளர்த்தால் முடிவிலே அவன் தன்னை புத்திரனாக பார்ப்பான் இருபத்தி இரண்டு கோபக்காரன் வழக்கை கொழுவுகிறான் மூர்க்கன் பெரும் பாதகன் இருபத்தி மூன்று மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும் மனத்தாழ்மையுள்ளவனோ கணமடைவான் இருபத்தி நான்கு திருடனோடு பங்கிட்டுக் கொள்ளுகிறவன் தன் ஆத்துமாவை பகைக்கிறான் சாபத்தை அவன் கேட்டாலும் காரியத்தை வெளிப்படுத்த மாட்டான் இருபத்தி ஐந்து மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும் கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் இருபத்தி ஆறு ஆளுகை செய்கிறவனுடைய முகதரிசனத்தை தேடுகிறவர்கள் அநேகர் ஆனாலும் அவனவனுடைய நியாயம் கர்த்தராலே தீரும் வசனம் இருபத்தி ஏழு நீதிமானுக்கு அநியாயக்காரன் அருவருப்பானவன் சன்மார்க்கனும் துன்மார்க்கனுக்கு அருவருப்பானவன் கத்தரிக்கை மகிமை உண்டாவதாக நீதிமொழிகள் புஸ்தகத்தில் எல்லா விதமான அறிவுரைகளும் ஆலோசனைகளும் அடங்கியுள்ளன ஆகவே ஒவ்வொருவரும் தினமும் நீதிமொழிகளை படிக்க வேண்டும் என்பதற்காகவே மாதத்தில் முப்பத்தி ஓர் நாளும் படிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த புஸ்தகத்தில் முப்பத்தி ஓரு அதிகாரங்கள் உள்ளன ஆகவே ஒவ்வொரு மாதமும் தவறாமல் நீதிமொழிகளை படித்தால் நல்ல ஆலோசனைகளும் அறிவுரைகளும் கிடைக்கும் அவைகளை பின்பற்றினால் வாழ்க்கை செழிக்கும் குறிப்பாக வாலிபர்கள் இதை கட்டாயம் படிக்க வேண்டும்